கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் அவர்களே, தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினரும் வழக்கறிஞர் துணை செயலாளருமான அண்ணன் பிரபு அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற ஒன்றிய கழகத்தில் மு க ஸ்டாலினை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இருக்கின்ற காலம் வரை தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமலில் இருந்தது. அண்ணா அவர்களுக்கு பின்னாலே கருணாநிதி முதலமைச்சர் ஆன பிறகுதான் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம், கள்ளுக்கடை, சாராய கடை, மதுபானங்கள் திறந்துவிட்டு தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களை சீரழித்தவர் கருணாநிதி. அதுபோல இன்றைக்கு அவருடைய பையன் ஸ்டாலின் அவர்கள் என்றைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தாரோ தமிழ்நாட்டில் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு போதை மாநிலமாக மாறிவிட்டது. அருகில் உள்ள மாநிலங்களுக்கு இன்றைக்கு மது கிடைக்கிறது, போதைப் பொருள் கிடைக்கிறதுனா அதுக்கு காரணமே தமிழ்நாடு அரசாங்கம் தான். இன்னைக்கு இன்னைக்கு திமுக அயல்நாட்டு பிரிவினுடைய துணை செயலாளர் ஜாபர் சாதிக் என்பவர் இன்னைக்கு பல கோடிக்கு இன்னைக்கு போதைப் பொருள், அதாவது போதைக்கு போதைக்கு என்னென்ன என்ன வேணுமோ அதனால் மூலப்பொருட்களை தயார் பண்ணி ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற வெளிநாடுகளுக்கு சப்ளை செய்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருக்காங்க அந்த போதைப் பொருள. அந்த பணம் எல்லாம் திமுக மு க ஸ்டாலின் குடும்பத்துக்கு தான் போய் சேர்ந்திருக்கு. குறிப்பா சொல்ல வேண்டும் சொன்னால் அவனோட நெருங்கிய தொடர்புல இருக்கின்ற ஸ்டாலினுடைய மருமகள், அதாவது உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கீர்த்திகா உதயநிதி அவர்கள் தான் அவனுக்கு முழு ஆதரவு. தமிழ்நாடு காவல்துறை இதை கண்டுகொள்ளவே இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் திமுக அவருடைய குடும்பம் தான். இதெல்லாம் விரைவில் அவங்களை இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணல. இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் ஒரு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, இந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும் அவனை கைது பண்ண வரைக்கும். திமுக இருக்கு பணமே போதைப் பொருள் தான் கிடைக்கும். இந்த நாடாளுமன்ற தொகுதியில இப்போ திருப்பி வேட்பாளர் இருக்கிற ஏற்கனவே இருக்கிற கனிமொழி அவர்கள் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில பெரிய இது மதுபானமே திறந்து வச்சு பெரிய ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, அது ஓடிக்கிட்டு இது ஓடிக்கிட்டு சொன்னாங்க. மதுவை ஒழிக்கணும் இல்லைன்னா பூரா விதவே மாநிலமாயிருந்தாங்க. இன்னைக்கு மதுவை கேட்டா அந்த அம்மா ஓடிக்கிட்டே இருக்கு. நேற்று நம்ம சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி விளாத்தி குளத்துல அவன் முன்னாலே அவளே போதை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கான் கூட்டத்துல. இதெல்லாம் கேட்க வக்கில்லாத கனிமொழி இன்னைக்கு வந்து நான் போறோம், அது பண்ணிடுவோம் இது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இருக்காப்ல. இன்னொரு பேட்டி கொடுத்துருக்காப்ல, குலசேகரப்பட்டினத்துல ராக்கெட்டை வளர்த்தோம், ஏர்போர்ட் கொண்டு வந்தது, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வந்து நாங்க எல்லாமே எங்க அப்பா கனவுங்க. அவ அப்பா எதுவுமே செய்யல. அதுக்கு ரெண்டாயிரம் அறுநூறு ஏக்கரு ஏர்போர்ட்டுக்கு எடுத்து கொடுத்தது அம்மா அரசு, எடப்பாடியார் அரசு. ஏர் அங்க குலசேகரப்பட்டினத்துல அணுமின் நிலையத்துக்கு இடம் கொடுத்து எடப்பாடியார் அரசு.
அந்த ராக்கெட் ஏவுதளத்துக்கு இடம் கொடுத்தது அம்மாவுடைய அரசு. இது எதுவுமே திமுக அரசாங்கம் செய்யல, அவங்க அப்பவும் செய்யல. இன்னும் சொல்ல போன சொன்னா தமிழ்நாட்டை உருவாக்குனே எங்க அப்பா கருணாநிதி தான் சொல்லுவாங்க அன்னைக்கு அந்த அம்மா. இந்த வெள்ளமானாலும் சரி எதுக்குமே எதுவுமே வரல. இப்போ ஒரு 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 வாரமா அந்த ஊரை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காப்ப. இந்த ரெண்டு பேரும் ஏதோ படத்தை வச்சுட்டு விளம்பரத்தை பக்கம் போட்டுக்கிட்டு ஒண்ணும் நடக்காது. எடப்பாடியார் தெளிவா இருக்காரு. சரியான கூட்டணி அமைச்சிருவாரு. ஒரு வாரம், இன்னொரு அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள அதிமுக எடப்பாடியார் தலைமையில ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணி அமையும். அதுல வந்து நம்முடைய அதிமுக வேட்பாளர் அண்ணன் எடப்பாடியார் அறிவிக்கின்ற வேட்பாளர் தூத்துக்குடி தொகுதியில இரட்டை சின்னத்துல வெற்றி பெறுவார். வெற்றி பெற வைக்கணும். நீங்க எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் அறிவிக்கின்ற வேட்பாளரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கணும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.